இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா Snacks ஐட்டமான காரா பூந்தி எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க தொடர்ந்து பார்க்கலாம்.
தேவையான பொருட்கள்: கடலை மாவு, அரிசி மாவு, உப்பு, கல்லுப்பு மற்றும் தூளுப்பு, சமையல் சோடா அதாவது பேக்கிங் சோடா, மிளகாய்த்தூள், பெருங்காயத்தூள், ஓமம், வேர்க்கடலை,
பொட்டுக்கடலை, பூண்டு, கருவேப்பிலை. கடலை மாவு 3 பங்கு எடுத்துக்கலாம். அரிசி மாவு 1 பங்கு எடுத்துக்கலாம். இதை ரெண்டு மாவும் ஒரு பெரிய பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். அது கூட ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஓமம் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ப தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சோடா பூ சேர்த்துக்கலாம். மாவு வந்து ரொம்ப டைட்டாக இல்லாமல் நம்ம ஓரளவுக்கு லூஸாக இருக்கிற மாதிரி பார்த்து பிசைஞ்சிக்கலாம். அதாவது கையில் எடுத்து மாவு விட்டால் மாவு வந்து கீழே வந்து சொட்டணும், அந்தளவுக்கு லூஸாக பிசைஞ்சிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கண்டிஷனுக்கு மாவு இருந்தால் ஓகே. ரெடி பண்ண மாவை ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊற விடலாம். இப்போ கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. அடுத்ததாக வந்து இப்போ நம்ம லைட்டாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயத்தூள் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக தான் ஆட் பண்ணணும். ஏன் ஃபஸ்ட்டில் ஆட் பண்ணால் என்னென்னு கேட்டிங்கன்னா இது வந்து டேஸ்ட்டு கொஞ்சம் காரம் அடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து பெருங்காயத்தூள் வந்து லாஸ்ட்டாக ஆட் பண்ணுறது நமக்கு கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். மாவை திரும்ப நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மாவு கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணோம்னா கொஞ்சம் லைட்டாக தண்ணி விட்டு இந்த கண்டிஷனுக்கு மாவை ரெடி பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம ஸ்டவ்வை பற்ற வச்சு வானொலி வச்சுக்கலாம். வானொலி லைட்டாக சூடு ஏறுற வரலும் வெயிட் பண்ணலாம். நமக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடு ஏறுற வரலும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ பார்த்தோம்னா நமக்கு எண்ணெய் நல்லா சூடு ஏறிடுச்சு. அடுத்ததான் நம்ம சல்லடை கரண்டியில் நம்ம குழிக்கரண்டியில் வந்து மாவு ஊற்றலாம். மாவு வந்து லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே தேய்ச்சி விட்டோம்னா பூந்தி மாதிரி எல்லாமே கீழே இறங்கிரும்.
இப்போ பார்த்தோம்னா ஸ்டவ்வை வந்து நம்ம ஒரு மீடியமான ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப கலர் மாறாத நமக்கு பொன்னிறமாக வரணும் அப்படின்னா மீடியமான ஃப்ளேமில் வைக்கிறது நமக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஒரு 2-3 டைம் வந்து நம்ம திருப்பி விடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நுர அடங்கி வந்து நம்ம பூந்தி வந்து பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து எடுத்துடலாம்.
இதே மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவு எல்லாமே வந்து பொரிச்சு எடுத்துடலாம். நம்ம பொரிச்சு இதில் எண்ணெய் கொஞ்சம் எக்ஸஸாக இருக்கும். அது வந்து வடிகிறதுக்காக கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாம். எண்ணெய் கொஞ்சம் லைட்டாக வடிஞ்சோட்டி நம்ம பெரிய பவுலில் மாற்றிடலாம். நம்ம பூந்தி பொரிச்ச எண்ணெயிலே வந்து ஒரு 10 பல்லு பூண்டு வந்து எடுத்து கொஞ்சம் தட்டி அதை வந்து நல்ல பொன்னிறமாக பொரிச்சு எடுத்துடலாம். அடுத்ததாக வேர்க்கடலை, கருவேப்பிலை, பொட்டுக்கடலை எல்லாமே வந்து தனித்தனியாக போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். பொட்டுக்கடலையும் கடலை பருப்பும் இவ்வளோ தான் போடணும் அப்படிங்கிறதுலாம் எதுவும் கிடையாது. நம்ம எவ்வளோ வேணுமாலும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல நமக்கு தேவைப்பட்ட முந்திரி கூட போட்டு பொரிச்சு போடலாம். அது வேணாம் அப்படின்னா விட்டுறலாம். இந்த மாதிரி எல்லாமே ஒன்றா ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் நமக்கு காரத்துக்கு ஏற்ப மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே உப்பு அதில் நம்ம மாவுலேயே போட்டிருப்போம். லைட்டாக மட்டும் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ வந்து நமக்கு சுவையான காரா பூந்தி ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.